என் அன்பு குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டால் நிச்சயமாக என் பிள்ளை உடனடியாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற உண்மையை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த பிரித்யங்கரா அதை உனக்கு முழுமையாக சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் சரியாக அடைய முடியவில்லை, நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி வாழ்க்கையின் வேதனையின் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கான விடிவு காலத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷம் முழுமையாக உன் கைகளை வந்து சேரப்போகிறது என்றால் அதை நீ மறுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? அதுவும் உன் பிரத்யங்கரா நான் உனக்கு அதை தெளிவாகச் சொல்ல வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நடக்கப் போகின்றது இந்த வாழ்க்கையில்? நீ எந்த ஒரு விஷயத்தை இத்தனை காலமும் ஏங்கி தவித்து பார்த்து கொண்டிருக்கின்றாய்? அது உனக்கு நடக்குமா நடக்காதா? அதை உனக்கு நடத்தி கொடுக்க வருவது யார் என்பதை பற்றியெல்லாம் உனக்கு விளக்கிச் சொல்வதற்காகத்தான் இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒருவரிடத்தில் பதில் இருக்கிறது. உன்னுடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் முடிவு இருக்கின்றது. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான காலம் இருக்கின்றது. நாளைய விடியலில் அது ஏறக்குறைய உனக்கான முழுமையான முன்னேற்றத்தை பெறுவதற்குரிய நேரமாக மாறப்போகின்றது. இந்த நேரம் என்னவென்று என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில்தான் இந்த பிரத்யங்கராவையும் சந்தித்து என் வாக்கினையும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அற்புதமான நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விட்டாய். ஆனால் இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும், எதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ அறியாமையால் செய்த பல விஷயங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ அறிந்து சரியாக செய்ய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. தெரியாமல் நீ செய்த ஒவ்வொரு தவறுகளும் இனி உன் வாழ்க்கையில் திருத்தப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்த இந்த பிரத்யங்கரா இனி வரப்போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருந்து உன்னை தெளிவான நிலைக்கு நான் கொண்டு செல்லப் போகின்றேன். என் பிள்ளை வருந்தியதும் வேதனைப்பட்டதும் போதும். இனி எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இருந்த பொழுது கூட நீ மனதை கைவிடவில்லை. ஆனால் ஒரு துரோகம் நடந்த பொழுது என் பிள்ளை நீ உன் மனதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இழந்து தவித்தாய். நீ இழந்த அந்த நம்பிக்கையை உனக்கு மீட்டு கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த பிரத்யங்கரா நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நேரங்களில் வாழ்க்கையில் குழப்பம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் உன்னால் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று கூட தெரியாமல் என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். இது நமக்கு கிடைப்பதாகத்தானே இருந்தது, எப்படி நம் கையை விட்டு சென்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படுவாய். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை கூட சரியாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது உண்மைதான் அல்லவா? என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கரா நான் சொன்ன இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியதொரு அற்புதத்தை சர்வ நிச்சயமாக நடத்தி காட்டத்தான் போகின்றேன். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இந்த ஒரு அற்புதம் நான் நடத்த வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகின்றது, எது வேண்டும் என்று நீ யோசித்தாயோ அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ இப்பொழுதிலிருந்தே உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நிலை நம் வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல என்பதனை உணர்ந்து இதை பெற்றுக்கொள்ள நீ தயங்காமல் நிற்க வேண்டும். நீ முன்னின்று எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் இந்த பிரத்யங்கரா உனக்கான வெற்றியின் படிகளாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, என்னையன்றி யாரால் உனக்கு உதவிகளை செய்துவிட முடியும்? இந்த தாயானவள் அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கையை விட்டு விடுவேனா? உனக்கு உதவிகளை செய்யாமல் நான் சென்று விடுவேனா? என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடி வந்து நிற்கக்கூடியது உன் தாயானவள் நான் எனும் பொழுது, அம்மா, நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் உன்னோடு உனக்கு துணை நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் என் பிள்ளை கடந்து இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராகிவிட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுப்பதற்காக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களும் உனக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களை நீ சரியாக பயன்படுத்தி இருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். நீ பட்ட கஷ்டங்களும் போதும். நீ அனுபவித்த வேதனைகள், நீ சிந்திய கண்ணீர் என்று எல்லாம் போதும். இனி நடக்கவிருப்பது எல்லாமும் உனக்கான நன்மைகளை முழுமையாக தரக்கூடியதாக இருக்கும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினை சர்வசாதாரணமாக யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. அம்மாவின் அன்பு யாருக்கு கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அவர்களுக்கு எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் நிச்சயமாக கிடைத்துவிடும். அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையிலும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அற்புதமான பிரத்யங்கராவினுடைய வாக்கினை கேட்டு நீ மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, நீ நம்பாமல் உன் வாழ்க்கையில் எப்படி நல்லது நடத்த முடியும்? உன்னை நீ நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நம் தாயானவள் நம்மை கைவிட மாட்டாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வேண்டும். இந்த எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் வந்துவிட்டால் இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீ கேட்டதை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று இந்த பிரத்யங்கராவினுடைய வாக்கு உன்னால் நம்ப முடியாததாகவும் இது நடக்காது என்பது போலவும் தோன்றலாம். ஆனால் என் குழந்தை, இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்காது, முடியாது என்று சொல்கின்ற விஷயங்களை முடித்து கொடுப்பவள் இந்த பிரத்யங்கரா என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த வகையில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் மீட்டு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை சர்வ நிச்சயமாக நான் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த பிரத்யங்கரா என்னுடைய பொறுப்பு.
நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கான விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பேன். எந்த காலகட்டத்திலும் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் வசமாக்கி தருவேன். அம்மாவின் அன்பு நிலையானது என்று நீ உணர்ந்தால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சத்தியங்களும் நிச்சயமானது என்பதனை நீ உணர்ந்தால் போதும். இனி வருகின்ற நாட்கள் உனக்கான நாட்களாக நிச்சயமாக மாறும். இனி வருகின்ற சூழல் உன்னுடையதாக மாறும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.